எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு மாசி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி என்பவர்களுக்கு புத பகவான் ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் புத பகவான் எங்கே இருக்கிறார்னா லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். அதாவது இது வந்து சந்திர லக்னம். இப்போ நான் சொல்கிறது இந்த சந்திர லக்னம். லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். ல எட்டாம் இடத்தில் புதன் அமைவது சிறப்பானனா மறைந்த புதன் நிறைந்த கல்வியை தருவார். அப்போது இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தன்மை தான் இருக்கும், நிறைந்த கல்வியை தரக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் லக்னத்திற்கு சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் எட்டாம் இடத்தில் மறைவது நல்லதா அப்படின்னா சுகஸ்தானம் வேலை செய்யாமல் இருக்கும். அப்போது இந்த எட்டாம் இடம் என்பது என்ன? திடீர் அதிர்ஷ்டதானம், வே அதாவது ரொம்ப கடினத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், மறைவு ஸ்தானம். அப்போ இந்த புத பகவான் அங்கே எட்டில் போய் மறையிறது நல்லதா அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு கடுமையை தரும். மிதுன லக்னத்திற்கு மிக கடுமையான ஒரு சூழலை தரக்கூடியது. இருந்தாலும் இந்த கடுமைன்னா நம்ம உடனே பயந்துடக்கூடாது. என்னடா இது இந்த மாதம் நம்மளுக்கு கடுமைன்னு சொல்லிட்டாங்க, இது நல்லதா கெட்டதா இன்னும் புரியலையே அப்படின்னா நீங்கள் பயப்படவே பயப்பட வேண்டாம். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒரு அற்புதமான பரிகாரத்தோடு தான் கடவுள் நம் முன் அமருகார். இதை இந்த காலகட்டத்தில் இதை செஞ்சால் இது நல்லா இருக்கும். அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தை சிறப்பாக செய்ய வேணும். பரிகாரம் என்பது என்ன? நமக்கு ஒரு ஜுரம் வந்துருச்சு, அந்த ஜுரத்துக்கு ஒரு மாத்திரை எடுக்கிறது பரிகாரம். இப்போ அந்த மாத்திரை போட்டோம்னா அந்த ஜுரம் நல்லாயிடும். அப்போ அந்த மாத்திரையை நம்ம போடுறது ஒரு சிறப்பை தரும். இப்போ இது பரிகாரம், இது சின்ன விஷயம், இது பரிகாரம். அந்த மாதிரி நம்ம கோவில் குளங்கள் செல்வது, அதாவது மந்திரம், எந்திரம், தந்திரம், ஔஷதம். முதல்ல மந்திர பரிகாரம். இந்த மந்திர பரிகாரம் அப்படின்றது நம்ம சின்ன வயசுல ஏதாவது சொல்லுவாங்க, சுளுக்கு பிடிச்சி போய் மந்திரிச்சுன்னுவாங்க அப்படின்னாங்க. அது உண்மை, மிக மிக அற்புதமான விஷயம். அந்த காலால் மந்திரிக்கிறது சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு ஒரு சிலர் காலால் மந்திரிச்சு விடுவாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தோம்னா நம்ம வேப்பில் அடித்து மந்திரிச்சு விடுவாங்க. உண்மையான ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னா மந்திர பரிகாரம், மந்திர பரிகாரம், எந்திர பரிகாரம், தந்திர பரிகாரம், ஔஷதம். மந்திரம், எந்திரம், தந்திரம், ஔஷதம், இந்த நான்கு பரிகாரங்கள் தான் பரிகாரங்கள். அப்போ இந்த மந்திர பரிகாரங்களை நாம் முன் செல்ல வேண்டும். என்ன பண்ணலாம்? கோவில் குளங்கள் போகிறது எந்திர பரிகாரம். எந்திரம்னா கோவில் குளங்கள். அப்போது இந்த மாதிரி மந்திர எந்திர தந்திர பரிகாரங்களை செய்வதன் மூலியமாக நமக்கு யோகம், பாக்கியம், பலம் எப்பொழுதுமே நம்முடன் அமைந்து இருக்கும்படி பார்த்து கொள்ளும். இப்போ மந்திரம்னா எனக்கு சார் எனக்கு மந்திரம் தெரியாது சார், நான் என்ன சார் மந்திரம்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் எந்த மந்திரம் சொல்கிறேன்னா, நிறைய பேர் மந்திரங்களை தவறான முறையில் அதாவது ரொம்ப அதை அதை நாம் இப்படி சொல்கிறோம், அப்படி சொல்கிறோம், அந்த மாதிரி சொல்கிறோம் அப்படின்றத பண்ண பண்ணக்கூடிய அதிகாரத்தை கொடுக்குறோம். ஆனால் மந்திரங்கள் என்பது ஒரு சொல்லை மீண்டும் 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 சொல்வதே மந்திரமாகும். மந்திரத்துடைய விளக்கம் ஒன்றை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே வந்தால் அது மந்திரம். அதில் நல்ல அர்த்தமுள்ள வார்த்தைகளை நாம் பேச வேண்டும். இப்போ அர்த்தமுள்ள வார்த்தைகள் என்னென்ன அப்படின்னா, நம்ம எப்பயுமே பாசிட்டிவாக நல்லதே நடக்கும், சுபமாக இருக்கும், நன்மையை தரும். அதாவது எந்தவித தவறான விஷயங்களையும் நாம் பேசாமல் ரொம்ப ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம அதை பற்றியே பேசிகிட்டே வாங்க. ஒரு வீட்டில் சுபமான பலன்களை நமக்கு தன்னாலேயே தரக்கூடியதாக இருக்கும். இது ரொம்ப விசேஷம் இந்த முறை. இதை நம்ம பயன்படுத்தணும். அதே போல் நம்ம இந்த கந்த சஷ்டி கேட்கறது, கந்தகுரு கவசம் கேட்கறது, பெருமாளுடைய அதாவது சகஸ்ரநாமம் கேட்கறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு யோக பலனை பாக்கிய பலனை தரக்கூடியது. எல்லாம் மந்திர பரிகாரம். இப்போ நான் கந்த சஷ்டி கேட்குறேன் சார், நான் கந்த சஷ்டி ரெகுலராக கேட்குறேன், கந்த சஷ்டி சொல்கிறேன், அதுவே அற்புதமான விஷயத்தை தரும். கந்த சஷ்டிக்கு மிஞ்சின ஒரு சக்தி ஒன்றும் இல்லை. அதே போல் பாம்பன் சுவாமிகள் சொன்ன சக்தி மிகப்பெரிய அற்புத சக்தி. நம்ம இந்த பாட்டு பாடணும், அந்த பாட்டு பாடணும், அப்படி பண்ணணும், இப்படி இருக்கணும். மனதால் ஒரு மனதை ஒருநிலைப்படுத்தி மனதை ரொம்ப சுபிட்சமான முறையில் ஆனந்தத்தோடு வைத்து கொண்டீர்களானால் உங்களுக்கு ஒரு அற்புத யோக பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதுதான் விசேஷம். இப்போ லக்னாதிபதியை நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல இந்த ஒரு சிரமத்தை கொடுக்காமல் இருக்கிறதுக்கு மிதுன லக்னக்காரர் பெருமாளுடைய கோவிலுக்கு போய் கருட சன்னதியில் இருபத்தி ஒரு நெய் விளக்கு ஏற்றி சுவாமி தரிசனம் செய்வது மிக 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 அற்புத பலனை தரக்கூடியதாக இருக்கும். அப்போது பெருமாள் சன்னதிக்கு போயிட்டு இருபத்தொரு நெய் விளக்கு ஏற்றி சுவாமியை கும்பிடுங்க, ஒரு விசேஷ பலன். சுகஸ்தானம் வேலை செய்யும். பெருமாள் லக்னாதிபதி அந்த எட்டில் மறையும் பொழுது அவர்களுக்கு எந்தவித கெடுபலனும் இல்லாமல் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியவராக. இப்போது லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி எங்கே இருக்கிறார்? லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய உச்சஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போது அங்கே பன்னெண்டாம் இடம் இருந்து சுகஸ்தானம், அதாவது இந்த இடத்துல சந்திரன் உச்சம் பெறுவது நல்லதான நல்லது தான். சந்திரனுக்கு அது விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. அதாவது வரவு இருக்குமானா வரவும் இருக்கும், அது வரவு உச்சமாக இருக்குது, அதே நேரத்தில் விரயங்களும் சேர்ந்துருக்கும். வந்துச்சு செலவாயிடுச்சுங்க, வந்துச்சு செலவாயிடுச்சுங்க. லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாக ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார்னா பத்தாம், அதாவது லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் வந்தால் ஒன்பதாம் இடத்திலேயே சூரிய பகவானோடு சேர்ந்திருக்கிறார். சூரிய சனி பகவான் சேர்க்கை மூன்றாம் அதிபதியோடு சேர்ந்து இணைகிறார். அப்போது இந்த இடத்துல தைரிய வீரிய ஸ்தானங்கள், யோக பலன்கள் எல்லாமே நலமாக இருக்கிறது. லக்னத்திற்கு பத்தில் ராகு பகவான் இருக்கா, பத்தாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது மிக மிக சிறப்பை தரும். இந்த ஒரு வருஷ காலம் அவர்களுக்கு நல்ல யோக பலனை தான் தரும் மிதுன லக்னம். இருந்தாலும் அந்தந்த மாதத்திற்கு ஏற்றவாறு ஒரு சில கிரக பயிற்சி, அதாவது இந்த மாத கிரகங்களை கொண்டு இந்த காலத்தில் இது நடக்கும், இந்த காலத்தில் இது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் இந்த ஜாதகருக்கு அரசியல் அரசாங்கம் சம்பந்தமான அனுகூலமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவரும் பன்னிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார்? எட்டில் போய் இருக்கிறார். அப்போ லக்னாதிபதி எட்டில் இருக்கிறாரு. லக்னத்திற்கு சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் எட்டில் இருக்கிறாரு. லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் லக்னத்துக்கு எட்டில் இருக்கிறார். அப்போது இந்த எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டஸ்தானம், யோகஸ்தானம். இருந்தாலும் யோகாதிபதிகள் என்று சொல்லக்கூடியவர் நமக்கு திடீர் அதிர்ஷ்டஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடியது எப்படி இருக்கும்? நாம் யோகமாக பாக்கியமாக பலமாக இருக்கும் பொழுது தான் இந்த திடீர் அதிர்ஷ்டஸ்தானம் வேலை செய்யும். நாமளே ஒரு இடத்துல போய் மறையும் பொழுது நமக்கு அதிர்ஷ்டங்கள் எப்படி கிடைக்கும்? அப்போது இந்த இடத்துல லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியாக எட்டில் மறைவது பலமானா பலவீனம். இருந்தாலும் பன்னிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவரும் எட்டில் இருக்கிறார். அப்போ இந்த இடத்துல சுக்கிர பகவானுடைய காரகம் வேலை செய்யும், திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். எப்போ கொடுக்கும்? மாசி மாதம் பதினைந்து தெரி தேதிக்கு பிறகு இவர்களுக்கு ஒரு அனுகூலமான ஒரு சூழல் உருவாகும். அதனால் நீங்கள் பெருமாள் வழிபாடுகளை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும். ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவரும் லாபாதிபதியாக வரக்கூடியவரும் செவ்வாய் பகவான் உச்சத்தில் இருக்கிறார். அப்போது புதகேது தொடர்பு, சுக்கிரகேது தொடர்பு, செவ்வாய் கேது தொடர்பு, இந்த இடத்துல பதட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல். உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் அதிபதி அங்கே எட்டில் போய் மறையும் போது, எட்டில் உச்சம் பெறும்போது இந்த இடத்துல இந்த ஜாதகருக்கு ஒரு விதமான பதட்டத்தை கொடுக்கும். ஒரு மனம் வந்து ஒரு சலனத்தை, பதட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் நேயர்களே, இந்த பதட்டம் இதெல்லாம் போகணும். நமக்கு இந்த பதட்டம்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிக்கணும். இதை யோசிக்கிறத விட கோவில்களில் சென்று நாம் நிம்மதியாக அமர்ந்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பை தரும். இந்த இடத்துல நாம் எங்கே போனோம்? பெருமாளுடைய வழிபாடு பண்ணணும், முருகருடைய வழிபாடு பண்ணுங்கள், யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறலாம். இந்த பெருமாளுடைய வழிபாடு எப்படி இருக்கலாம்? பள்ளி கொண்ட பெருமாளை பார்ப்பது, தாயாரை பார்ப்பது. அப்போ இவர்களுக்கு யோக பலனை பாக்கிய பலனை தரக்கூடியதாக. எட்டாம் இடத்தில் போய் மறையிறத விட்டு சுக்கிரன், செவ்வாய், புதன் எல்லாமே எட்டாம் இடத்துல மறையிறாங்க. அதனால் இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா பத்தில் ராகு பகவான் இருக்கா, பத்தாம் அதிபதியாக இருக்கிற லாபஸ்தானத்தில் இருக்கா. அப்போ குரு பகவான் லாபத்தில் இருக்கிறார். இந்த இந்த காலகட்ட இந்த மாதத்தில் நம்ம ஜீவசமாதி வழிபாடு மேற்கொள்வது யோகத்தையும் பாக்கியத்தையும் தரும். சார் நீங்கள் எல்லா கோயிலும் சொல்கிறீங்க, ஏதாவது இப்போ ஒரு பர்டிகுலராக ஒரு கோயில் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இந்த நாலு கோயில், அதாவது ஜீவசமாதி வழிபாடு பண்ணலாம், முருகர் கோயில் வழிபாடு பண்ணலாம், அதாவது பெருமாள் கோயில் வழிபாடு பண்ணலாம். இதில் ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பெருமாள் கோயில் வழிபாடு நீங்கள் பண்ணீங்கன்னாவே எல்லாருக்கும் யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதம். இந்த இடத்துல எல்லா விஷயமும் வந்துடும். பெருமாள் கோயில் வழிபாடு பண்ணும்போதே யோகத்தை வரும். நீங்கள் முருகர் கோயில், இவருக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா ஜீவசமாதி வழிபாடு எல்லாரும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு தன்மையை நாம் பெறலாம். அதனால் நேயர்களே, இந்த காலகட்டத்தில் நாம் முடிந்தவர்கள் பக்கத்துலேயே எனக்கு சார் இப்போ ஜீவசமாதி இருக்குது, நான் பண்ணலாமா? தாராளமாக பண்ணுங்கள். சார் எனக்கு பக்கத்துலேயே முருகர் கோயில் இருக்குது, நான் பண்ணலாமா? தாராளமாக முருகர் கோயில் வழிபாடு பண்ணுங்கள். பயம் பதட்டம் போகும். பெருமாள் கோயிலில் போயிட்டு பெருமாளுக்கும் தாயாருக்கும் நீங்கள் போயிட்டு சுவாமி சாதாரணமாக சுவாமியை கும்பிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வாங்க. யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். கருட சன்னதியில் இருபத்தி ஒரு நெய்விளக்கு ஏற்றி பாருங்கள். யோகத்தை கொடுக்கக்கூடிய உங்களுக்கு எட்டில் புதன் மறைவதால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகி உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். இந்த மாசி மாதம் உங்களுக்கு அற்புதமான யோக பலனை தரக்கூடிய மாதமாக அமையும்.